Hi friends, இது உங்கள் Learn with G M K. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C Group two Group four new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். மொத்தமாக நமக்கு ஏழு அலகு வந்து கொடுத்துருக்காங்க நியூ சிலபஸில். அதில் அலகு ஒன்றில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து இப்போ இன்றைக்கி கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது நாள் கிளாஸு. ஸோ டே டென் உள்ள கிளாஸு. அறநூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஒரு எழுபத்தி அஞ்சு பிரித்தெழுதுக வந்துட்டு இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரிகிற பிரித்தெழுதுக எல்லாத்தையுமே கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்து அதை அடிக்கடி வந்துட்டு ரிவிஷன் கொடுத்துக்கோங்க. மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்காக ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ அதுக்கான ஆன்சரையும் மறக்காமல் கமெண்ட்டில் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்கலாம். அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று தொல்லை, தொல்லை தொல் கூட்டல் ஐ தொல்லை. நன்று நல் கூட்டல் ரு நன்று. மாட்சி, மாட்சி அப்படிங்கிறத மான் கூட்டல் சி மாட்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நலம் நல் கூட்டல் அம் நலம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. மாண்பு மான் கூட்டல் பூ மாண்பு. அடுத்ததா நன்னர் நல் கூட்டல் அர் நன்னர். மளவு மல கூட்டல் உ மளவு. திட்பம் தின் கூட்டல் பம் திட்பம். நன்கு நல் கூட்டல் கு நன்கு. தீது அப்படிங்கிறத தீமை கூட்டல் தூ அப்படின்னு சொல்லி தான் பிரிக்கணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க இதெல்லாம். தீமை கூட்டல் தூ தீது அப்படின்னு சொல்லிட்டு வருது. மறுப்பு கூட்டல் ஊசி மறுப்பூசி. மார்பு கூட்டல் ஓலை மார்போலை. எமது கூட்டல் என்று எமதென்று. மொய் கூட்டல் இலை மொய்யிலை. வாயின் கூட்டல் நீர் வாயினீர். வெந்து கூட்டல் உலர்ந்து வெந்துலர்ந்து. தந்து கூட்டல் உய்மின் தந்துய்மின். வில் கூட்டல் எழுதி வில் எழுதி. பூட்டு கூட்டல் மின் பூட்டுமின். காடிதனை காடு கூட்டல் இதனை காடிதனை. கருமை, ஓகேவா, கருமை கூட்டல் முகில் கருமுகில். வெண்மை கூட்டல் மதி வெண்மதி. தாப்பு கூட்டல் இசை தாப்பிசை. எழுந்து கூட்டல் எதிர் எழுந்தெதிர். அறிவு கூட்டல் உண்டாக அறிவுண்டாக. நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை அப்படிங்கிறத நம்ம நா தொலைவில்லை அப்படிங்கிறத தான் நா கூட்டல் தொலைவு கூட்டல் இல்லை அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். அடுத்ததா பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர், பிணி நோயுற்றோர் அப்படிங்கிறத பிணி கூட்டல் நோய் கூட்டல் உற்றோர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறோம். இயல்பீராறு, இயல்பீராறு இயல்பு கூட்டல் ஈர் கூட்டல் ஆறு அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். ஓகேவா, பார்த்துக்கோங்க. இயல்பீராறு, ஈர் அப்படின்னா இரண்டு அப்படிங்கிறது பொருள். எனக்கிடர், எனக்கு கூட்டல் இடர் எனக்கிடர். தொழுது கூட்டல் ஏத்தி தொழுதேத்தி. உண்டு கூட்டல் என்று உண்டென்று. நன்மை கூட்டல் அறம் நல்லறம். ஒருவன் கூட்டல் கு ஒருவருக்கு, ஒருவருக்கு அப்படிங்கிறத ஒருவன் கூட்டல் கு அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். இழிவு கூட்டல் அன்று இழிவன்று. சால்பு கூட்டல் என்னும் சால்பென்னும்.
நின்னை அப்படிங்கிறத நீ கூட்டல் ஐ அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அது மாதிரி உன்னை அப்படிங்கிறதையும் நம்ம நீ கூட்டல் ஐ அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். நின்னால் உன்னால் அப்படிங்கிறத நீ கூட்டல் ஆள் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. நினக்கு உனக்கு அப்படிங்கிறத நீ கூட்டல் கூ அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். நின்னின் உன்னின் அப்படிங்கிறத நீ கூட்டல் இன் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். நினது உனது, நீ கூட்டல் அது நினது உனது. நீ கூட்டல் கண் நின்கண் உன்கண். நீர் கூட்டல் ஐ நும்மை உம்மை. நீர் கூட்டல் ஆள் நும்மால் உம்மால். நீர் கூட்டல் கூ வந்து நுமக்கு உமக்கு அப்படின்னு சொல்லலாம். நீர் கூட்டல் இன் அப்படிங்கிறது நும்மின் உம்மின் அப்படின்னு சொல்லலாம். நீர் கூட்டல் அது அப்படிங்கிறத நுமது அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா உமது அப்படின்னு சொல்லலாம். நீர் கூட்டல் கண் நும்கண் உம்கண். நீங்கள் கூட்டல் ஐ இதை வந்து நுங்களை அல்லது உங்களை அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கூட்டல் ஆள் நுங்களால் அல்லது உங்களால் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா நீங்கள் கூட்டல் கூ அப்படின்னு சேரும்போது நுங்களுக்கு இல்லைன்னா உங்களுக்கு அப்படின்னு வரும். நீங்கள் கூட்டல் இன் அப்படிங்கிறது நுங்களின் இல்லைன்னா உங்களின் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கூட்டல் அது நுங்களது இல்லைன்னா உங்களது அப்படின்னு சொல்கிறோம். தான் கூட்டல் ஐ அப்படிங்கிறத தன்னை அப்படின்னு சொல்கிறோம். தான் கூட்டல் ஆள் அப்படிங்கிறது தன்னால் அப்படின்னு சொல்லி வரும். தான் கூட்டல் உ தனக்கு, தான் கூட்டல் இன் தன்னின், தான் கூட்டல் அது தனது, தான் கூட்டல் கண் தன் கண், தாம் கூட்டல் ஐ தம்மை, தாம் கூட்டல் ஆள் தம்மால், தாம் கூட்டல் கு தமக்கு, தாம் கூட்டல் இன் தம்மின் வரும். தாம் கூட்டல் அது தமது அப்படிங்கிறது பொருள். தாம் கூட்டல் கண் அப்படிங்கிறது தங்கன். தாங்கள் கூட்டல் ஐ அப்படிங்கிறத தங்களை அப்படின்னு சொல்கிறோம். தாங்கள் கூட்டல் ஆள் தங்களால், தாங்கள் கூட்டல் கூ அப்படிங்கிறது தங்களுக்கு அப்படின்னு வருது. தாங்கள் கூட்டல் இன் தங்களின், தாங்கள் கூட்டல் அது தங்களது, தாங்கள் கூட்டல் கண் தங்கன் அப்படின்னு வருது. ஸோ இந்த இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முக்கியமானதாக இருக்கும். அதாவது நம்மளுக்கு வந்துட்டு ஈஸியாக ஞாபகத்தில் இல்லாத பிரித்தெழுதுகவாக இருக்கும். அதனால இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக குரங்கு கூட்டல் யாது குரங்கி யாது, காடு கூட்டல் கோழி காட்டுக்கோழி, ஆறு கூட்டல் பாலம் ஆற்றுப்பாலம், கிணறு கூட்டல் தவளை கிணற்று தவளை, நாகு கூட்டல் கடிது நாகு கடிது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம எழுபத்தி அஞ்சு இது பார்த்துட்டோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கான கொஸ்டின் இயல்பீராறு அப்படிங்கிறத பிரித்து அதுக்கான பிரித்து எழுதுனா என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கொடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.